ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு பர்த்டே, அவங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறேன். அவங்க பேர் வந்து அந்த தம்பியோடைய பேர் எனக்கு தெரியல, ஆனால் அது பையன்தான். அவங்களுக்கு ஹாப்பி பர்த்டே. ஹாப்பி பர்த்டேடா தம்பி, நீ எப்போவுமே சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும். இன்னொருத்தவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா காவியா, அவங்க பேர். ஹாப்பி பர்த்டே காவியா, எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் தம்பி, நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னுடைய ஃபேமிலியான நீங்களும் வந்து அவங்களுக்காக விஷ் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க என்ன வீடியோ அப்படின்றத சொல்கிறேன் நான். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டுக்கு போய் நான் வீட்டுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான எல்லா பொருளுமே ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதில் அரிக்கு ஸ்கூல் யூனிஃபார்மும் அரிக்கு ஸ்கூல் சொட்டருமே நான் பர்ச்சேசிங் பண்ணிட்டு வந்திருக்கேன். ரெயின் கோட்டு எல்லாமே தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க, ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றது புரியும். இப்போ வர வர உங்களுக்கு வந்து வீடியோ ரொம்ப போர் அடிக்குது. நிறைய பேர் வந்து உங்கள் அண்ணியை காட்டுங்க, உங்கள் ஓர்வத்தியை காட்டுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அது நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. நான் போய் முன்ன மாதிரி கேமரா எடுத்துகிட்டு போய் அவங்க முன்னாடி நிற்க முடியாது, ஃபோனை எடுத்துகிட்டு போய். அதனால் வேணாம். சப்போஸ் காமிக்க வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா அப்போ பார்த்துக்கலாம், அப்போ காமிக்கலாம். அதனால் இப்போ மன்னிச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். இங்கே வந்து நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றது எல்லாமே நம்ம வீட்டில் போய் பா பார்க்கலாங்க. ஏன்னா என்னால் வந்து சுத்தமாக வந்து எல்லா இடத்தையுமே வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அன்றைக்கி வேறு அரிக்கு வேறு உடம்பு சரியில்லாமல் இருந்ததா, வீட்லேயும் விட்டுட்டு போகல. மூஞ்சி எப்படி இருக்குது பாருங்கள் அரிக்கு. எல்லா இடத்தையுமே ஒரு மூணு கடைக்கு நாலு கடைக்கு போயிருந்தோம். எல்லா இடத்தையுமே ஹரி வந்து வாந்தி மேலே வாந்தி எடுத்துகிட்டு இருந்தான். அதனால தான் என்னால் அந்த ஸ்நாக்ஸு கடையிலையும் சரியாக எடுக்க முடியல. இந்த துணி கடையில் வந்து கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் அவன் உட்காந்து இருந்ததுனால வந்து பார்த்து ஷர்ட்லாம் வந்து கொஞ்சம் எடுக்க முடிஞ்சுது. அப்படியே கடையும் கொஞ்சம் காமிச்சேன் நான் அவங்களுக்கு. You school யூனிஃபார்ம்லாம் இவங்க கிட்ட தான் கிடைக்குமே, வேறு எந்த கடையிலையும் அங்கே கிடைக்காது. ஒரு சில ரெண்டு மூணு கடைங்க தான் இருக்காங்க, தான் கிடைக்கும். அப்போ வந்து நான் இந்த சாரீ மட்டும் பார்த்துட்டு ரேட்டு கேட்டோம். அப்பா செம்ம ரேட்டு சொல்கிறாங்க. இந்த சாரீ வந்து ஆயிரத்தி முந்நூற்றி சில்லறை சொன்னாங்க. அப்பாடி வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஓரம் கட்டிட்டு நம்ம வந்தாச்சு. அரிக்கு வந்து நம்ம ரெயின் கோட் வாங்குறோம் இல்லைங்க, அதை தான் வந்து எப்படி குழந்தை பார்க்குறான் பாருங்கள், எடுத்து பிரித்து. அவனால் அந்த இடத்தையே உட்கார முடியல. அவனுக்கு வந்து குளிர ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு குளிருதுமா குளிருதுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இந்த கடையை விட்டு கொஞ்சம் வெளியே எடைய போயிட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டானா. அப்புறம் நான் வாங்க வேண்டியதெல்லாம் கட கடன்னு எல்லாத்தையுமே வாங்கிட்டு அரியை சீக்கிரமாக வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து என்னென்ன வாங்கியிருக்கோம், என்ன பொருளெல்லாம் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம கடையிலேருந்து கிளம்பியாச்சு. இந்த குட்டி பையன் பாருங்கள் எப்படி வந்து வீடியோ எடுக்கிறான் அப்படின்றத நீங்கள் பாருங்களேன். உங்களுக்காக தான் நான் எடுத்திருக்கேன்.
ତୁ ସେଇଟା କର, କେଇଟା କନି।
ରୁହ ମୁଁ ଖୋଜେ।
ଚାହା ପିଇବୁ କୁଲଫି କୁଲଫି।
ଦୀପର କ'ଣ ଖାଉଛ?
ଏ ଚା ଚା ପିଇବୁ କରିବୁ ନା?
ନା।
ଦ୍ୱିପହରେ ମୁଁ ସ୍କୁଲରେ ଖାଇଥିଲି।
ଜାଣିଥିଲା କହ
ହଉ।
ଏଇଟା କରିବୁ?
ଦେଖା ହେଲା ପରେ।
ହେଁ, ତ କରିବୁ ନା ଏଇଟା?
ତୁ ଗୀତ ଶୁଣାଉନୁ ମତେ।
ଓହୋ।
ଭଲ୍ୟୁମ୍ କମି କରିବ ନା।
ହୁଁ।
ଦେଖା, ଶୁଣା ଟିକେ।
ରହ, ମୁଁ ଶୁଣୁଛି।
ତୁ ଗୀତଟା ଶୁଣାଉନୁ ଟିକେ।
ରହ।
ଜଲ୍ଦି।
ଏଟା ଛାଡ଼ନି, ମୁଁ ଏଟା ଭିଡ଼ିଓ କରିଥିବା ସମୟରେ ଛାଡ଼ିବ। ଭିଡ଼ିଓ କରିଥିବା ସମୟରେ ଛାଡ଼ିବ।
ହଁ।
ବାସ୍ ଏତିକି, ବାସ୍ ଏତିକି। ତମେ କିଏ ଜାଣିଥିଲା କହ ମତେ।
ହୁଁ।
ଦେଖ, ଜଲ୍ଦି କର, ଗାଡ଼ି ହେଲା।
ହାଇ ଫ୍ରେଣ୍ଡସ୍, அரியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எங்கே போயிட்டு வந்தேன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். ஹாஸ்பிட்டலுக்குன்னா ஆட்டாத சாமி சவுண்டு கேட்கும். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தேன். ஏன் மார்க்கெட்டுக்கு போனேன்னா வீட்டில் ஒரு பொருள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக சொல்கிறேன், அந்த மூணு நாள் வெள்ளி சனி ஞாயிறு அந்த மூணு நாள் நான் பட்ட கஷ்டம் இருக்குது பாருங்க சாப்பாட்டுக்கு, அவ்வளோ கஷ்டப்பட்டேன் உண்மையாக. அந்த மூணு நாளுமே வந்து நான் சாப்பிட்டது பார்த்திங்கன்னா வெறும் வந்து தயிர் தயிர் தயிர். இதனால தான் வந்து அரிக்கும் எனக்குமே உடம்பு சரியில்லாமல் ஆனது. இப்போது வந்து மாமா காசு சம்பள காசு போட்டு விட்டதுக்கப்புறம் வந்து ஹரி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன். மாமாவுக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் வண்டிக்கு பெட்ரோல் போட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாக்கி காசு நூற்றி நாற்பது ரூபா இருந்தது, அதை கொடுத்தேன். இவ்வளோ வேலையும் கொடுத்து முடித்தேன். இப்போ வந்து என்னென்ன வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம மார்க்கெட்டுக்கு போயிட்டு வீண் செலவு எதுவும் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், தேவையானதை தான் எல்லாமே பண்ணேன். இது வந்து அரியோடைய ஸ்கூல் யூனிஃபார்ம் சொட்டர். இதுவும் கேப் எதுனா அது உங்கள் பின்னாடி இருக்கு பாருங்க. அதாவது வந்து இந்த சொட்டரும் ஹரிக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. மார்க்கெட்லேயே ஜுரம் வந்ததுனால அங்கேயே போட்டுட்டேன் நான். இது வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் சொட்டர், இது தேவை, அதனால் வந்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெயின் கோட் வாங்கினது. இங்கே வந்து ஒரே மழையாக இருக்குங்களா, அதனால் டியூஷனுக்கு போவோம் ஸ்கூலுக்கு போவோம், இந்த ரெயின் கோட்டு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து ஒரு செட்டு தான் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா ரெண்டு ஒயிட் ஷர்ட்டு பார்த்தீங்களா, ரெண்டு ஒயிட் ஷர்ட்டு ஒரு பேண்ட்டு வாங்கினேன். ஏன்னா ஆல்ரெடி ஒரு ஒயிட் ஷர்ட் இருக்குது, ஒரு பேண்ட் இருக்குது. இப்போ இது ஒரு செட் ஆகிடுச்சிங்களா. அந்த ஒயிட் பேண்ட்டு சனிக்கிழமையில போடுறான் பார்த்தீங்களா, அதுக்கு இந்த ஒயிட் ஷர்ட்டு ஓகேங்களா. இது வந்து மூணும் வாங்கினேன். ட்ரெஸ்ஸு கடையில் இது தான் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு தம்பிக்காக. ஏன்னா அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமும் சரி, இல்லை டியூஷனுக்கு போகிறப்பையும் சரி, உங்களுக்கே தெரியும் காலையில் காலையிலையும் ஈவினிங்கும் டியூஷன் போகிறப்ப என்னென்ன சாப்பிட்ணுன்னு. அப்போ வந்து டியூஷனுக்கு போகிறதுக்காக இது வாங்கினேன். இது வந்து நம்ம ஊரில் சொல்ல போனால் ரஸ்க்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஐம்பது ரூபாய் இது ஒரு ஒரு பேக்கெட்டு ஐம்பது ரூபா. இது உண்மையாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்றுமே எடுத்து சாப்பிட மாட்டேன் இதுலேருந்து, சரிங்களா? அவன் மட்டும்தான் சாப்பிடுவானே. மிச்சர் வாங்கிட்டு வந்தனா கூட சரி அவன் தான் சாப்பிடுவான். இதுவுமே ஐம்பது ரூபா தான்.
மிச்சம் சாப்பிடுவாங்க.
என்ன அதுக்கப்புறம் இதுவும் ஐம்பது ரூபா தான். மொத்தம் நாலு பாக்கெட் வந்து அரிக்காக வந்து நான் ஸ்நாக்ஸுங்க மட்டுமே வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு பூண்டு வந்து அரை கிலோ வாங்கினேன். பூண்டு எனக்கு இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இஞ்சி பூண்டு ஆனால் பேஸ்ட்டை அரைச்சி வச்சது ஃப்ரிட்ஜில் இருக்குது. அதனால் வந்து அந்த அளவுக்கு கஷ்டம் தெரியல. ஆனாலுமே ஏதோ ஒரு குழம்புல போடுறதுக்குன்னா கூட பூண்டு தேவை, அது இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அது வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு கிலோ உருளைக்கிழங்கு, சரிங்களா? மூணு கிலோ உருளைக்கிழங்கு வாங்கினேன். இது முடிஞ்சிச்சு. எப்பவும் போல் காய்கறி, தக்காளி, கத்திரிக்காய், கோவக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாவக்காய். இந்த வாட்டி வாங்கின தக்காளி காய்கறிங்க இதுதான் ரொம்ப அதிகம் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கீரை அது இதுன்னு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தான் வாங்கினேன்.
எடு எடு
இதுக்கப்புறம் மெயினாக இன்னொன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா ரவை வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரவை பார்த்தீங்கன்னா எவ்வளோ, அரை கிலோவா கால் கிலோவான்றது எனக்கு தெரியல. இதில் போட்டிருக்கும், பட் ஏன்னா எனக்கு தெரியல.
எப்படி பாருமா இங்க
உப்புமா செய்கிற ரவை இது, தெரியுதுங்களா?
ஒன்னு ரூமா.
ஆனால் இது வந்து இங்கே தெரியுதுங்களா, கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் ஒயிட் கலரில் இருக்கும், பட் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரவை செஞ்சு செய்யும்போது பார்க்க காட்டுறேன் ரவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ரெண்டு லிட்ரு வாங்கியிருக்கேன். இன்றைக்கி தேதி இருபத்தி மூணு. ஆல்ரெடி ஒரு அரை லிட்ரு காலைல வாங்கி ஊற்றிட்டேன். மொத்தம் ரெண்டரை லிட்ரு எண்ணெய் எத்தனை நாளைக்கு நமக்கு வருதுன்றதை கவுண்டிங் வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து அதை வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சேமியா ஒரு சேமியா வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சேமியா வாங்கியிருக்கேன். சேமியா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாருக்கு தான் உப்புமா ஏதாவது செய்ய கொள்ள தேவை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு அஞ்சு கிலோ. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாங்கினது. மார்க்கெட்டுக்கு போயிட்டு துணி கடையிலேயே வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா ஆயிடுச்சு. ஹரிக்கு மட்டுமே தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா ஆயிடுச்சு. காய்கறியில் நூற்றி இருபது ரூபா ஆச்சு. ஸ்நாக்ஸு கடையில் இரநூறுபா ஆச்சு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கடையில் வந்து ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா ஆச்சு, ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஆச்சு. கோதுமை எண்ணெய் இதெல்லாம் வாங்கணும்ல, அந்த கடையில் ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கும் பூண்டும் வாங்கின இடத்த தான் நான் சரியாக ஞாபகம் வைக்கலை. அது இப்போ நான் காசு கணக்கு பண்ணிட்டேன்னா எனக்கு தெரிஞ்சிடும் அதில் வந்து எவ்வளோ ஆச்சு அப்படின்றது தெரிஞ்சிடும் எனக்கு. இந்த இந்த காசு இல்லாமல் என் குழந்தைய நானும் மூணு நாளாக வெறும் தண்ணி சாப்பாடு தண்ணி சாப்பாடு தண்ணி சாப்பாடு இப்படியா தான் சாப்பிட்டோமே. வெறுத்துட்டோம் வாழ்க்கையே. வெறும் அந்த பூண்டு தண்ணி சாப்பாடு, பூண்டு ஊறுகாய் தண்ணி சாப்பாடு, பூண்டு ஊறுகாய் தண்ணி சாப்பாடு, இப்படியே தான் சாப்பிட்டேன். யாரி கிசைஜி சிரிக்கிறான், ஏன்டா அப்படி பண்ணுற? காமிக்கவா வீடியோவில்? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹரி எப்படி காமிக்கிறான் பாருங்க. காட்டணுமா பார்க்கணுமா நீங்கள்? காட்டுங்க, காட்டு. உடம்பு எப்படி இருக்கு சாமி? இப்போ வந்து நான் என்ன பண்ணணும்னா இது எல்லாத்தையுமே உட்காந்து கணக்கு போட்டு நோட்டில் கணக்கு போட்டு என் ஹஸ்பண்டுக்கு இப்போ நான் இதை பில்லு அனுப்பணும். ஏன்னா அவர் சொல்லிட்டாரு, நீ வாங்குறதுக்கான மொத்தத்துக்கும் எனக்கு வந்து ரெசிப்ட் அனுப்புற அப்படின்னு சொல்லிட்டு. நானும் வெக்கமே இல்லாமல் ரெசிப்ட்டு தானே அனுப்புகிறேன் அனுப்புகிறேன் சொன்ன. உண்மையாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமாக இந்த வாட்டி நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒன்றுமே சாப்பிடல, பானிபூரி சாப்பிடல. ஏன் ஹரி காலை வைக்கக்கூடாது.
ஆமா.
பானிபூரி சாப்பிடல, எதுவுமே நாங்கள் சாப்பிடல இந்த பையனால். என்ன அவன் ஒரே வார்த்தை சொல்கிறான், அம்மா எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொன்னதுனால வந்து நான் வந்து எதுவுமே வந்து சாப்பிட்ற முடிவுலையும் இல்லை, எனக்கு என் குழந்த தான் முக்கியம் அப்படின்னு. ஏன்னா அங்கே ரொம்ப குளிர் எடுத்துக்கிச்சு அவனுக்கு. வாந்தி மேலே வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டான் மார்க்கெட்லேயே அவன். அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து மதியம் வந்து இந்த மெடிசன் வாங்கலை நான், வாந்தி மாத்திரை ம மெடிசன் வந்து நான் வாங்கலை. அதனால் வந்து வாந்தி மெடிசன் மட்டும் ம் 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 வாந்தி மெடிசன் மட்டும் அதுக்கப்புறம் வந்து நான் வாங்கிட்டேன்.
அம்மா இது பாரு, இது ட்ரெஸ் நான் காட்டுறேன் பாரு.
இரு நான் காமிக்கிறேன். ரெயின் கோட்டு காமிக்கணுமா ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட?
இது பேண்ட்.
கேமரா ஃபோனை தள்ளுற பிற. இது வந்து பேண்ட்டு, ரெயின் கோட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பேண்ட்டு
இது
வாங்கியாச்சுங்க, முடிஞ்சிருச்சு. ஏன்னா அதுக்கு இப்போ தேவையானது எல்லாமே வாங்கி செட்டில் பண்ணியாச்சு. இப்போ மழை காலத்து மழை பெய்கிற சீசனுக்கும் வாங்கியாச்சு, குளிர் காலத்துக்கு தேவையானதும் வாங்கியாச்சு. இது மட்டும் இல்லாமல் இதுக்கு நடுவில் இன்னும் நோட்டுங்க வாங்கணும் அரைக்கு ஸ்கூலுக்கு. இன்னும் அது ஒரு வாட்டி போயிட்டு வரணும். அந்த நோட்டுங்க வாங்கிட்டா வேலை முடிஞ்சிடும். ஓகே, இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு அரிக்கு வந்து மத ஃபிக்ஸு மாத்திரை கொடுத்துருக்கேன். இந்த பாருங்கள், நம்ப மாட்டீங்க, பக்கத்துலேயே வச்சுட்டு உட்காந்துருக்கேன் பாருங்கள்.
இப்போ அங்கே வாந்தி எடுத்தால் மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அரிக்கு வந்து ஜுர மருந்து வா வாந்தி மாத்திரை அங்கேயே கொடுத்துருவாங்க. ஜுர மாத்திரை, ஆன்டிபயோட்டிக், எனக்கு அது வாயில் வரலைங்க, தப்புன்னு நினச்சிக்காதீங்க. இதுதான் வந்து அரிக்கி கொடுக்குற ஃபிக்ஸ் மாத்திரை பார்த்தீங்களா.
சூப்பராக இருக்குமா?
இது ஒரு மாத்திரையே ரெண்டாக, ஃபஸ்ட்லாம் வந்து ஒரு மாத்திரையை வந்து நாலாக்கி போட சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு மாத்திரையை ரெண்டாக்கி போட சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ மாத்திரை அஞ்சரை மணிக்கு கரெக்டாக கொடுத்துட்டேன். இப்போ இந்த அஞ்சரை மணிலேருந்து நான் கணக்கு பண்ணி வச்சுக்கணும். அஞ்சரை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் திரும்ப கணக்கு பண்ணி அவனுக்கு நான் ஃபிக்ஸ் மாத்திரை கொடுக்கணும். இப்போ அவனுக்கு உடம்பு நல்லா வர வரைக்கும் என் தூக்கம் இல்லை, எனக்கு தூக்கம் இல்லை, அவ்வளோதான்.
அம்மா போட்டி போடுமா?
ம் அதை இப்போ போட்டு என்ன பண்ண போகிறேன் என்ன?
போட்டி போட வந்துடுறேன் வந்துடுற போடுறேன்
இவ்வளோதாங்க. மார்க்கெட்டுக்கு போயாச்சு, வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கியாச்சு, உங்ககிட்ட காமிச்சும் காமிச்சிட்டேன். ஓகே பாய். எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். அப்படியே காமிக்கிறேன் பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அங்கே என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான் பாருங்கள்.
போடுறேன்.
வேணாம் சாமி, எடுத்து வை, மழை பெய்யும் போது போட்டுப்பேன்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடறேன். Okay bye.
அம்மா.
என் வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe share பண்ணுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.